தேவதாப்யோ நமகம் ஸ்தாபயாமி பூஜயாமி.
அதனால தான் பால் மிக்ஸ் பண்ணிருக்குது இல்லையா? அதனால தான் பாலை மிக்ஸ் பண்றது.
எடுத்துக்கம்மா, கொஞ்சமா எடுத்துக்கோ, நல்லா இருக்கும்.
அப்படி கொடுத்தா குடிக்க மாட்டாங்க. எங்க இவங்க கன்னட சிவா
ஏய், எங்க போதும், பெருசாந்த இதுன்றது நெருப்படி
மங்களம் தர்ஷயாமி. உத்திஷ்ட உத்திஷ்ட உத்திஷ்டகம் ஜாதவேதசேம் சுனவாம சோம மராதி யதோ நிகிருதகம் ஜன பரிஷோர்க நமஸ்வாம் உத்பே போலனர்விவஹ சோகாய சம்யகம் சம்யஸ்ரகம் பிரஜாபதே நஸ்பதே நிகிருஷ்டபக்யாம் சர்வகம் இந்திரமருத்விகவாரி சோமந்திதாச்சாரியதேம் சுப்பிரமணிய தேவதாப்யோ நமகம்
இரு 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 இரு. போடுமா.
எல்லாரும் கையெடுத்து கும்பிடுங்க.
சம்போர்வோர்வசகம் ஜாதவேத சந்தம் நனாரோஷம் அப்படியே கேட்டு கும்பிட்டுக்காங்க. அப்படியே எல்லாரும்
எல்லாரும் அப்படியே கையெடுத்து கும்பிட்டுங்க. நல்லா முருகனை நினைச்சுங்க.
சகனா தோஷோபணக்தோஷக வீஜம் கரவகே தேஜநாதஸ்தம் வாசகம் சம்போர்வோர்வசகம் சம்போர்வோர்வசகம் அப்படியே ஒருத்தர் அப்படியே
நீலாசனிராகுலயோகவித சல்லாப வினோதனு நீயலையோ எல்லாமர என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே.
பிடிச்சிக்காங்க. நாராயண நாராயண
வானோ புனல் பார்க்கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ எனையாண்டவிடம் தானோ பொருளாவது ஷண்முகனே.
கை பிடிச்சா அப்படி பிடிச்சுங்க. அவங்க கைய அவங்க கைய அப்படியே கையை பிடிச்சா போதும்.
வளைப்பட்ட கைமாதொடு மக்களினும்
அந்த டச் மாட்டேன் நீ அல்லேடியா அல்லே.
இல்லைன்னாலும் பரவாயில்ல, முன்னையே போட்டீங்க, காசு போட்டீங்க.
தலைப்பட்டழிய தகுமோ தகுமோ கிளைப்பட்டெழு சூருரவும் கிரியும் தொலைப்பட்டுருவத்தொடு வேலவனே மகமாயை களைந்திட வல்ல பிரான் முகமாறு மொழிந்து மொழிந்திலனே அகமாடை மடந்தையர் என்றயரும் சகமாயையும் நின்று தயங்குவதே. இனியான மனோசிலை மீதுனதாள் அணியாரரவிந்தம் அரும்புமதோ பணியாவென வள்ளி பதம் பணியும் தனியா அதிமோகதயாபரனே. கெடுவாய் மனநே கதிகேள் கரவாரிடுவாய் வடிவேல் இறைத்தாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே.
பெரியம்மா
நம்ம தரப்படு தரப்படு நம்ம வெளியிடு.
அமரும் பதிகேள் அகமாம் எனும் இப்பிமரம் கெடமை பொருள் பேசியவா குமரன் கிரிராசகுமாரி மகன் சமரம் ஒரு தானவநாசகனே.
சொல்லி கோயில்சாமி என்ன திட்டுறான் பத்தியா? எனக்கு வந்து இப்ப நேரம் இதுல ஒரு இது எடுத்துக்கோமா சாமி.
மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலை பட்டூசல் படும் பரிசென்றொழிவேன் தட்டூடரவேல் சயில தெரியும் நிட்டூர நிராகுல நிற்பயனே.
ஆ ஓம் பாஸ்கராய வித்மகே திவாகராய தீமஹி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ சூரிய நாராயண சுவாமினே நமக. ஓம் சோம் ஸ்ரீ ஆதித்யாய ஸ்வாஹா. அம்மா அதை மாட்டுக்காரங்கம்மா அவரு காமிங்க. ஆ மாமா அதை காட்டுங்க. ஆ சாமி பண்ண பிறகு அதை கண்ணுக்குட்டி காட்டுங்க.
கார்மாமிசை காலன் வரின் கலபத்தேர் மாமிசை வந்தெதிரப்படுவாய் தார்மார்ப பலார் இதழாரி எனும் சூர்மாமடிய தொடு வேலவனே.
ஆ கண்ணுக்குட்டி காட்டுங்க. ஆ பாட்டு பாடுங்க. கோமாதா எங்கள் குலமாதா சொல்லணும். பாட்டு பாடினா தானே. ஆ பாருங்க நல்லா இருக்கா? போதுமா? ஆ ஒருத்தர் எங்க அங்க இவருக்கு சாமி அவருக்கு
கூகாயன என் கிளை கூடியழப் போகா வகை மீ பொருள் பேசியவா நாகாச்சல வேலவ நாலு கவி தியாகா சுரலோக
வாமா புடிமா, கையில புடிமா. அதான் அவங்க அம்மா இல்லைங்க.
தாத்தா அக்கறதா போட்டுக்கிறேன்.
சிகாமணியே.
சந்தீஷ் அதை வந்து வாங்கடா வாடா.
ஆமா ஆமா ஆ நடுங்க, அங்க நடுங்க, அங்க நடுங்க. நான் மெல்ல பிடிச்சிட்டு பாப்பா.
செம்மான் மகளை திருடும்
அந்த பட்டான்ட்டு
பரவாயில்ல. அப்படியாம்மா? அப்பா பாப்பா கோயில் சுத்தியா வந்துட்டு பாப்பா.
திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே.
அப்படியே பிடிச்சி சொன்னது நல்ல சந்தோஷம். ஆ அப்படியே பிடிச்சிட்டு வாப்பா. வெரி குட். சரி அதை சொல்லுமா. கரெக்டா போச்சு.
முருகன் தனிவேல் முனினம் குரு என்றருள் கொண்டறியார் அறியும் தரமோ உருவன்று அருவன்று உளதன்று இலதன்று இருளன்று ஒளியன்று என நின்றதுவே.
ஆ அப்படியே ஒரு அந்த அவரை தள்ளிட்டமா அண்ணன் பின்னாடி இருக்கணும். மாலை
கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்றுய்வாய் மனநே ஒழிவாய் ஒழிவாய் மெய்வாய் விழிநாசியொடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே.
ஆ அந்த அந்த ஐயா கொடுமா. அவர்கிட்ட பெரியவர்கிட்ட கொடுமா. ஆ அஞ்சு பேர்கிட்ட கொடுங்க சார். வாங்க. சரி ஒண்ணு ஒண்ணு நில்லுங்க. பண்ணிட்டேன்.
முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வென்று அருள்வாய்.
தேங்காய் ஒண்ணு எடுமா. ஆ
ஒரு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவ என் குண பஞ்சரனே.
சாமி இங்க வந்துருங்க. ஆமா ஆமா எல்லாம் அஞ்சு பேர் அங்க நிக்கணும் வரிசையா. சாமி அங்க நில்லுங்க. ஆ அஞ்சு பேர் நில்லு.
பேராசையெனும் பிணியில் பிணிப்பட்டு ஓராவினையேன் உழல தகுமோ வீரா முதுசூர் படவேலெறியும் சூரா சுரலோக துரந்தரனே. யாம் ஓதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெறவேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அறமே புணர்வே நாமே நடவே நடவீரினியே.
புதியா மரியா உணரா மரவா விதி மாலரியா விமலன் புதல்வா அதிகா அனகா அபயா அமராவதி காவல சூரபயங்கரனே வடிவும் தனமும் மனமும் குணமும்
யோ நமகம் ஸ்தாபயாமே பூஜயாமே.
சரியா போச்சு பத்தி அங்கங்க ஞாபகம் கொடுக்குறாங்க ஆண்டவன்.
குடியும் குலமும் குடி போகியவா அடியன் தமிழா அயில் வேலரசே மிடி என்று ஒரு பாவி வெளிப்படினே.
ஆ, ஊத்து ஊத்திடு. கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து. ஆ அம்மா வாங்கம்மா. பண்ணி கட் பண்ணி.
யாராக மூதியவா?
ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வவிக்னோபசாந்தயே.
அரிதாகிய மெய் பொருளுக்கடியேன் உரிதா உபதேசம் உணர்த்தியவா விரதாரண விக்கிரம வேல் இமையோர் புரிதாரகனாக புரந்தரனே.
ஓம்
கருதா மறவா நெறி காண எனக்கு இழுதாழ்வன சந்தர என்றிசைவாய் வரதா முருகா மயில் வாகனனே விரதா சுரசூர விபாடனே. காளை குமரேசன் என கருதி தாளை பணிய தவம் எய்தியவா பாளை குழல் பள்ளி பதம் பணியும் வேளை சுரபூபதி மேருவையே அடியை புரியாதறியாமையினால் முடியன் கெடவோ முறையோ உரையோ வடி விக்கிரமவேல்
ஆ மயில.
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ சண்முக பிரச்சோதயாத்.
மகிபாபுரமின் கொடியை புணரும் குணபூதரனே.
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ சண்முக பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ சண்முக பிரச்சோதயாத்.
கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேல் அருள் சேரவும் எண்ணுமதோ சூர்வேரொடு குன்று தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே நீயே என வெவ்வினை வாழ்வை உகந்தையோ அடியேன் அலையத்தகுமோ கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோ மயிலேறிய சேவகனே.
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ சண்முக பிரச்சோதயாத். ஓம் சரவணபவாய நமக. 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 ஓம் விபூதி யுபாபம் சைவம் யதிகர்மம் நிவாரணே யமலோக வயன்னாஸ்தி சிவலோகமைக்குதே பஸ்மதூரே அபாதமஸ்தகம் ரோம ரோமான்யம் தஸ்மய ஸ்ரீ குருவே நமக.
ஆதாரம் இலேன் அருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைவிலையே.
ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ.
அனேன மகேவ
வேதாகம ஞான வினோத மனோதீதா சுரலோக சிகாமணியே
குல சம்பிரதிஷ்டாமே ரூபம் வஸ்திரம்
கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துக்கோ.
மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயன் இங்கு இதுவோ பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயிலேறிய வானவனே.
சரஸ்வதி பாதபூஜை சமர்ப்பயாமி. ஓம் கங்கா. ஓம் சரவண நமக. ஓம் சரவணபவாய நம. ஓம் ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமகி தன்னோ சண்முக பிரச்சோதயாத். ஆ கொஞ்சம் வச்சுக்கோமா விநாயகருக்கு. ஆ வாங்க வாங்க போதும் வாங்க வாங்க அப்படியே வாங்க வந்துருங்க.
ஆனா அமுதே அயில்வேல் அரசே ஞானாகரனே நவிலத்தகுமோ யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே.
ஆ அம்மா நீங்க கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துங்க. அப்பதான் இது. ஆ ஆ வாங்கம்மா கொஞ்சம் வச்சுட்டு வாங்க விநாயகருக்கு. சரி ஆ கொஞ்சம் வச்சுங்கம்மா. ஆ ஆ வாங்க
இல்லே என் மாயையில்
சாக்கு சாக்கு வா.
சார். ஆ
இட்டனை நீ கொல்லேன் அறியாமை பொறுப்பதில்லையோ மல்லே புரி பன்னிருவாகுவிலென் சொல்லே
ஆ பயா.
ஆ போதும் வாங்க.
உணரும் சுடர்வேலவனே.
ஆ ஆ சும்மா இது எல்லாத்துக்கும்.
செவ்வான் உருவில் திகழ்வேலவன் அன்று ஒவ்வாதது என உணர்வித்ததுதான் அவ்வாறு அறிவார் அறிகின்றதலால் எவ்வாறு ஒருவர்க்கு இசைவிப்பதுவே.
பிரம்மபுத்ரா காவேரி வைகை சமர்ப்பயாமே. ஓம் சிந்து கங்கா பிரம்மபுத்ரா காவேரி வைகை சமர்ப்பயாமே. ஆசீர்வாதம் பண்ணிட்டாரு. ஓகே சார்.
வாழ்வாழ்வெனும் இப்படுமாயையிலே வீழ்வாயென என்னை விதித்தனையே தாழ்வானவை செய்தன தாம் உளவோ வாழ்வாயினி நீ மயில்
வைக்க போறது ஒரு குடம் தண்ணி
தண்ணி வேணுமா?
வாகனனே. கலையே பதறி கதறி தலையூடலையே படுமாறதுவாய் விடவோ கொலையே புரிவேடர் குலப்பிடிதோய் மலையே மலை கூறிடுவாகையனே.
வணக்கம் சமர்ப்பயாமி. ஓம் கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. ஓம் முருகா நமஸ்தே சாமி.
சிந்தா குலையில் ஒடு செல்வம் எனும் விந்தாடவி என்று விடப் பெறுவேன் மந்தாகினி தந்தவரோதயனே கந்தா முருகா கருணாகரனே.
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ ஷண்முக பிரச்சோதயாத்.
சிங்கார மடந்தையர் தீநெறி போய் மங்காமல் எனக்கு வரம் தருவாய் சங்கிராமசை காவல ஷண்முகனே கங்கா நதிபால கிருபாகரனே.
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ ஷண்முக பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ ஷண்முக பிரச்சோதயாத். அப்பனே முருகா, எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க அருள் புரிய வேண்டும் பகவானே.
விழி காணும் உடம்பை விடாவினையே கதி காண மலர் கழலென்றருள்வாய் மதிவாழ் முதல்.
கோயில் கட்டிய தலைமை மேஸ்திரியை கௌரவித்தல்.